சினிமாவில் பிரபல நடிகர், குணச்சித்திர நடிகர் அப்படின்னு தன்னுடைய திறமையை பல கோணங்களில் வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்கவர் தான் யார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா காளி வெங்கட் அவர்கள். இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு சோகமான விஷயத்தை வெளியிட்டிருக்காரு. என்னன்னா அவங்களுடைய தாயார் காலமாகி இருக்கிறது தான். என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாருமே அவங்களுடைய தாயாருக்கு இரங்கலை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. வயது மூப்பின் காரணமாக இப்போ அவங்க காலமாகி இருக்காங்க அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருக்குது. என்னடா இது தொடர்ந்து இந்த மாதிரியான பிரபலங்களுக்கு சோகங்கள் நடந்து வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு எல்லோரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. தனுஷ் அதே போல் இன்னும் நிறைய பெரிய பெரிய பிரபல நடிகர்கள் கூட நடித்து தன்னுடைய நடிப்பால் அனைவரினுடைய கவனத்தையுமே ஈர்த்தவர் தான் யார் அப்படின்னா காளி வெங்கட் அவர்கள். அந்த அளவுக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் தன்னுடைய நடிப்பால் அனைவரினுடைய மனதிலுமே இடம் பிடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். தனக்கு எல்லாமே தன்னுடைய தாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாயார் அவரை விட்டு பிரிஞ்சிருக்கிறது மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே வந்து சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து திரைப்பிரபலங்கள் பலருமே அவருடன் இணைந்து நடித்தவர்கள் எல்லோருமே அவருக்கு ஆறுதலையும் அவர்களுடைய அம்மாவின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு அவங்களுடைய அம்மாவுக்கு இரங்கலையும் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய சார்பாகவும் அவங்களுடைய அம்மாவின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கலாம். இது ஒரு புறம் இருக்க, நடிகர் abbass அவர்கள் 90 காலகட்டத்தில் ஒரு சாக்லேட் பாயாக வலம் வந்தார். கிட்டத்தட்ட 54 படங்களுக்கு மேலே இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், மலையாளம், ஹிந்தி அப்படின்னு நடிச்சிருக்கிறாரு. ஆனால் ஒரு சில படங்களுக்கு மேலே இவருக்கு வந்து சரியான வாய்ப்பு வெற்றி கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கப்புறம் சினிமாவிலேருந்து விலகி இவர் பெட்ரோல் பங்க்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன், அதே போல் என் பையன் வந்து எனக்கு தான் பிறந்தானா அப்படின்ற மாதிரியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்தேன்னு அவர் சொல்லியிருந்தது மிகப்பெரிய அளவில் சர்ச்சை ஏற்படுத்தியிருந்துச்சு. ஏன்னா இவர் ரொம்பவே ஜாலியான டைப்பு, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஜாலியாக இருப்பேன், குதூகலமாக இருப்பேன். ஆனால் என்னுடைய பையன் அந்த மாதிரிலாம் இல்லை, நான் ரொம்ப ஓப்பனாக எல்லார்ட்டையும் பேசி சிரிச்சிடுவேன், ஆனால் அவன் ரொம்ப அமைதியானது, இப்போயே தெளிவாக இருக்கிறது எல்லாமே எனக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னு சில விஷயங்களை பேசியிருந்தார். இப்போ மறுபடியும் இவர் வந்து வெப்சீரிஸ் மூலமாக ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறாரு, அதுவும் இன்னும் பிரபல நடிகைகள் கூட இவர் வந்து இணைந்து நடிக்க போறாரு அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருக்குது. கண்டிப்பாக இனிமேல் ஹீரோவாக இல்லைனா கூட குணச்சித்திர நடிகராகவோ இல்லை ப்ரொஃபஸர் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் ரோல்லையும் நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தமிழ் ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இப்போ அவர் எக்ஸாம்ஸ் அப்படின்ற வெப்தொடரில் தான் நடிக்க போறாரு அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருக்குது. இதில் நடித்தா நிச்சயமாக அவருக்கு ஒரு நல்ல கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.